அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம என்ன இந்த வர்மக்கலையில் இருக்கக்கூடிய மருத்துவம், வர்மக்கலை மருத்துவத்தில் இன்றைக்கி நம்ம அந்த கணுக்கால் வலி, இந்த சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கணுக்காலில் வலி இருக்கும், அந்த வலி போகவே போகாது. அதே நேரத்தில் அந்த கணுக்கால் வந்து வீக்கம் இருக்கும். அப்புறம் சில நேரம் வந்து கணுக்கால் பிறண்டுரும், பிறண்டதுக்கப்புறம் வலி வந்து போகிறதே இல்லை, அது எப்போவுமே வலி இருக்கும். அப்போ அந்த வலியை வந்து <clears throat> எப்படி தீரும்? உடனே இந்த வர்மக்கலை மருத்துவத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அந்த வலி வந்து உடனே தீர்ந்துடும். சரிங்களா? அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத முறையாக பொறுமையாக நான் சொல்லித்தர்றேன். எல்லாரும் வந்து தாராளமாக செய்யலாம். நல்லா நுணுக்கமாக பாருங்கள், முதல்ல இருந்து ஆரம்பம் முதல் பாருங்கள். பார்த்துட்டு பொறுமையாக பார்த்துட்டு கரெக்டாக அதே மாதிரி பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக குணமாகும். இப்போ பாருங்கள், நம்ம கால் நீட்டிக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு இந்த மாதிரி கணுக்கால் வலி இருக்கிற ஒருத்தர் நம்ம என்ன பண்ணுறோம் கேட்டால், முதல்ல நம்ம இந்த கால் விரல்களில் வந்து நம்ம முதல்ல நெட்டி வாங்கிக்கிறணும். பாருங்கள், கால் விரல்களில் முதல்ல இப்படி இந்த விரல் வந்து மேலே கட்ட விரல், கீழே ஆட்காட்டி விரல் இப்படி வச்சு தான் நம்ம நெட்டி வாங்கணும். இப்படி நெட்டி வாங்கிட்டு அதுக்கப்புறமா இந்த கொஞ்சம் அப்படி இப்படி நெரிச்சொன்னு இப்படி கொஞ்சம் இது கொஞ்சம், இது ரெண்டு காலுக்கும் பொதுவானது தான். அதுக்கப்புறம் வச்சு காலை வச்சுட்டு இப்படி ஒரு திருப்பு, இப்படி ஒரு திருப்பு திருப்பிட்டு இந்த காலை அடியில் நம்ம இடது கையை கொடுத்து வலது கையால் ஒரு மெதுவாக ஒரு 5 சுற்று சுற்றுங்க வலது பக்கமாக. அப்புறம் இடது பக்கம் ஒரு 5 சுற்று சுற்றுங்க. சுற்றியாச்சா? சரி. இனி அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த காலை வந்து மடக்கிக்கணும். மடக்கி இப்படி வச்சுட்டு பாருங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த ரெண்டு உள்ளங்கையால் இங்கே ரெண்டு பக்கம் தேய்க்கிறோம். நல்லா தேய்க்கணும் இந்த இடத்துல. பாருங்கள், இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த இடத்தால இப்படி தேய்ங்க. நல்லா கீழ் நோக்கி தேய்ச்சி கொடுக்கணும். நல்லா தேய்க்கும் போது எப்பவுமே கீழ் நோக்கி தான் இப்படி தேய்க்கணும். சரிங்களா? தேய்ச்சாச்சா? ரைட். இனி அடுத்து தான் நம்ம பண்ண வேண்டியது பார்த்திங்கன்னா, இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்த இப்படி இந்த விரல்களால் இப்படி கீழே எடுத்துருங்க. விரல்களால் ரெண்டு பக்கமும் விரல்களால் பாருங்கள், கரெக்டாக இங்கே இப்படி வரணும் பாருங்கள். அதுக்கடுத்து இந்த கட்டை விரலில் இப்படி எடுங்க.
அப்புறம் சாதாரணமாக அந்த பெருவிரலால் இப்படி எடுத்துக்கங்க, ஒற்றை பெருவிரல் எடுத்துக்கலாம் இப்படி. சரி, இது முடிச்சதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா இந்த வர்ம புள்ளிகளை அழுத்தணும். பாரு, இந்த வர்ம புள்ளி இருக்கு இல்லையா, இதை அழுத்தி ஒரு இந்த ஆட்காட்டி விரலை அழுத்திங்க, மெதுவாக அழுத்துங்க. ஒரு 5 தடவை அழுத்தி அழுத்தி விடுங்க. அதுக்கப்புறமா இப்படி ஆள்காட்டி விரலை வச்சு இப்போது உள் பக்கமாக ஒரு 5 தடவை சுற்றுங்க, வெளிப்பக்கமாக ஒரு 5 தடவை சுற்றுங்க. அதே மாதிரி இந்த பக்கம் வந்துடுங்க. இந்த பக்கம் வந்துட்டு அதே மாதிரி இதுவும் அதே மாதிரி அழுத்தி அழுத்தி எடுக்கணும். 1 2 3 4 5. இந்த வர்ம புள்ளி தான் அழுத்தணும். இந்த இடத்துல ஒரு குழி இருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அங்கே உள் சுத்து 5, வெளி சுத்து 5. அதுக்கப்புறமா நடுவில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல ஒரு வர்மம் இருக்குது பாருங்க, கணுக்கால் வர்மத்தில். அதே போல் இந்த கட்டை விரலை வச்சு ஒரு 5 தடவை அப்படியே அழுத்தி எடுத்துக்கோங்க. அழுத்திட்டு அதுக்கப்புறம் இதே அதே மாதிரி உள் பக்கமாக ஒரு 5 சுற்றுங்க, வெளி பக்கமாக ஒரு 5 சுற்றுங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு நேர் கீழே ஒரு இந்த எலும்பு முடிவு இருக்கும் பாருங்க. அதாவது இந்த முட்டி எலும்புக்கு நேர் கீழே கூடிய எலும்பு முடிவில் அதே போல் அழுத்தி ஒரு 5 இந்த இது ஒரு வர்மம் இருக்குது இந்த நெட்டி இந்த இடத்துல இது ஒரு 5 தடவை அழுத்திட்டு அதுக்கப்புறம் இதையும் உள் சுத்து ஒரு 5 தடவை, வெளி சுத்து ஒரு 5 தடவை. அதே போல் இதுக்கு எதுக்கால எப்பவுமே இதுக்காக தான் செய்யணும். இதில் அதே மாதிரி இந்த முட்டி எலும்புக்கு நேர் கீழே எலும்போட முடிவு பார்த்தீங்கன்னா இங்கே குழி இருக்குது. இந்த குழியில் அதே மாதிரி ஒரு 5 தடவை அழுத்தி எடுத்துக்கங்க. அழுத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இது உள் சுத்து ஒரு 5, வெளி சுத்து ஒரு 5. சரிங்களா? ரைட். இனி அடுத்தது இந்த பாதத்தில் இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாதத்திலிருந்து இங்கிருந்து ஒரு 4 விரல் மேலே, அதாவது இந்த சுண்டு விரலும் அடுத்த விரலும் இணையக்கூடிய இடத்துல இருந்து ஒரு 4 விரல் மேலே போட்டிங்கன்னா அந்த இடத்துல ஒரு வர்மம் இருக்குது. இந்த வர்மத்தில் ஒரு அழுத்தி அதே மாதிரி அழுத்திங்க ஒரு 5 தடவை. படங்கால் வர்மம்னு பேர் அந்த வர்மத்தோட பேர். அழுத்திட்டு அதே மாதிரி உள் சுத்து ஒரு 5 தடவை, வெளி சுத்து ஒரு 5 தடவை. சரி, இப்படி நான் இந்த வர்மங்களை மட்டும் நீங்கள் போட்டுட்டு அதுக்கு அடுத்தபடியாக இந்த இடத்துல ஒரு வர்மம் இருக்கு இல்லையா, விருத்திக்கால வர்மம், அதே போல் அழுத்தி ஒரு 5 தடவை அழுத்தி விட்ருங்க. இதை வந்து வெறுமனே 5 தடவை அழுத்தி மட்டும் விட்டால் போதும். இது அடுத்தபடியாக நம்ம என்ன பண்ணுறோம், லேசாக தட்டி விடுறோம் பாருங்க.
சரி, அவ்வளோதான். இது போல் இவ்வளோதான் விஷயமே. இது செய்து முடித்த உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கணுக்கால் வலி மறந்து போயிடும். இது யார் வேணுமானாலும் செய்யலாம். பொறுமையாக முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதே மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா கணுக்கால் வலி உடனே போயிடும். இந்த கால் பிறண்டதுக்கு உண்டான வலி, கணுக்கால் வரக்கூடிய சாதாரணமாக வரக்கூடிய வலிகள், இது எல்லாமே உங்களுக்கு உடனே சரியாயிரும். அந்த செகண்டே உங்களுக்கு சரியாயிரும். நல்லது, நன்றி, வணக்கம்.